அந்த பாக்ஸில் வந்து செப்பன் டிஷ்ஷு, மக்ரோனி, பாஸ்தா, அது மர்கூக்கா, ஹரிஸ் மாதிரி இருக்கும் அது, பாஸ்தா,
Gargano Marfu.
ஹரிஸ். ஓகே, சுக்ரியா. அதுக்குள்ளே பொட்டி தான் சூப்பராக இருக்குது. இல்லை நம்ம டெய்லி அரபிக் கலை தான் சொல்லுவோம். இதெல்லாம் வந்து குக்கீஸ். இது வந்து ரால் ஷ்ரிம்ப் KFC, கம்மீர், ஸ்ப்ரிங் ரோலு, சின்னது சவர்மாலாம் இருக்குது உள்ள. ஒரு டீ வந்துருச்சு, பார்த்தாவே தெரியும் சுத்தமாக நல்லா இல்லை. வெள்ளம் ஒன்று கொடு. எத்தனை அது?
3 2 5.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ஃபைசல் பேசுகிறேன். ரொம்ப நாளாச்சு ஒரு பெரிய லாங் வீடியோ யூடியூப்பில் போட்டு, அதனால் இன்றைக்கி ஒரு வீடியோ போடலான்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி நான் கிளம்பிட்டேன். இப்போ நான் எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நேராக உம்முல் கோயின் போகிறேன். சார்ஜாலேருந்து உம்முல் கோயின் போயிட்டு அங்கே ஒரு வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு அப்படியே நம்ம சார்ஜாவில் வந்து வின்டர் கேம்ப்பு போட்டிருக்காங்க. ஒரு 10 நாளைக்கு பார்க்கு போட்டு ஒரு 4-5 நாளாச்சு. இன்றைக்கி நாங்கள் தான் போகிறேன். அப்படியே நான் எங்கெங்கே போகிறேன்னு அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணிங்க. இப்போ வாங்க நம்ம போகலாம். டீ வந்து நம்ம உம்முல் கோயிலில் போய் வாங்கி அங்கே குடிச்சிக்கலாம். நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம வெளியில் தான் சுற்ற போகிறோம். இந்த வீடு அந்த பார்க் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் வந்து போன வருஷம் என்னோடய சேனலில் நான் போட்டிருப்பேன் வின்டர் கேம்ப்புன்ட்டு. அதே மாதிரி தான் இப்போ அங்கே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. வாங்க அங்கே போவோம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த மாதிரி நம்ம அந்த மாதிரி இடத்துலலாம் போய் வீடியோ எடுக்க முடியும். மற்ற நாளெல்லாம் இருக்காது, சம்மரெல்லாம் வரமாட்டாங்க யாருமே. இது வந்து பிரியாணி தான், ஆம்பூர் சிக்கன் பிரியாணி. இன்றைக்கி நான் செஞ்சு பார்த்தேன், சூப்பராக வந்துருந்துச்சு. வரக்கூடிய அடுத்த நாட்கள் இன்னொரு நாளில் நான் உங்களுக்கு வந்து ஆம்பூர் பிரியாணி அந்த ரெசிபியோட சூப்பராக நான் யூடியூப்பில் நான் போடுறேன். இன்ஸ்டாகிராமில் அந்த பிரியாணியை சின்னதாக ஒரு போஸ்ட் பண்ணியிருப்பேன். யூடியூப்பில் வந்து ஒரு லாங் வீடியோ கூடிய சீக்கிரத்தில் நான் போடுறேன். ஏன்னா நான் வந்து இப்போ இன்ஸ்டாகிராமில் அதிகமாக ஃபாலோவர்ஸ்லாம் நம்மளுக்கு வரணும்னு சொல்லிட்டு தான் நான் கொஞ்சம் அதில் மெனக்கெட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். யூடியூப்பில் கொஞ்சம் அப்படியே பிரேக் பண்ணேன். இன்னுமே அப்படியே யூடியூப்லேயும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஆரம்பிச்சிடுவேன். ஏன்னா நிறைய பேர் நம்மளை கேட்டுட்ருக்கீங்க, ஏன் வீடியோ போடல வீடியோ போடலன்ட்டு. இப்போ போடுவேன், ஆனால் வந்து இன்ஸ்டாகிராமில் அந்த மாதிரி சின்ன சின்ன ஷார்ட்ஸு அந்த மாதிரி நான் போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால தான் அதில் வர முடியல.
ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி யாருமே வரல. ஏன்னா எல்லாமே வந்து அவங்கவுங்க வெளியில் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் போயிட்டாங்க. நான் தான் என் தம்பியை பார்க்க போகிறேன். உம்மல் கோயிலில் இருக்கார். அவரை முடிச்சுட்டு அதுக்கப்புறமேல நம்ம அங்கேருந்து நம்ம போகிற வெளியில் போகிறோம். அதே போல் நிறையா நம்ம யூஏஇயை பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா டிரைவர்ஸ் நிறைய பேர் தெரிஞ்சிங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது டிரைவர் இருந்தீங்கன்னா தெரிஞ்சிங்க.
AI camera.
நிறையா வச்சுருக்காங்க. அதை வச்சு நிறையா பேரை பிடிக்கிறானுவோம். அதில் தான் நான் போன மாதம் நான் சொல்லியிருப்பேன், இன்ஸ்டாகிராமில் சொல்லியிருப்பேன், ஒரு ஃபைன் வந்துச்சு எனக்கு. அதான் மொபைல் யூஸ் பண்ணுன்னு சொல்லிவிட்டு நம்மளை அடித்து விட்டானுவோம். கிட்டத்தட்ட 12,500 ரூவா ஊரு காசுக்கு போயிடுச்சு. கொஞ்சம் கவனமாக இருங்க. முடிஞ்ச வரலாம் சீட் பெல்ட்டு போடுங்க, மொபைல் யூஸ் பண்ணாதீங்க. லைன் சேஞ்ச் பண்ணக்குள்ளே ரொம்ப கவனமாக இருங்க. கரெக்டாக அந்த கேமரா பிடிச்சி கொடுத்துரும். அதில் தான் நான் மாட்டினது. இப்போ நிறையா வச்சுக்கிட்டு வரானுவோம். கடைசியில் நான் ஊருக்கு போயிட்டு வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன், லாங் வீடியோ. அதுக்கப்புறம் இந்த வீடியோ நினைக்கிறேன். சின்ன சின்ன ஷார்ட்ஸு நான் நிறையா போட்டுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா இது அதில் தான் வந்து நம்மளுக்கு வந்து நிறையா ஃபாலோவர்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருந்தாங்க. நான் லாங் வீடியோ போட்டேன்னா அதில் வந்து எனக்கு காசு வரும். ஆனால் ஃபாலோவர்ஸ் வந்து சப்ஸ்கிரைபர் வந்து அதிகமாக அதில் வரமாட்டாங்க. ஒரு வீடியோ போட்டால் ஒரு 5 பேர், 6 பேர், ஒரு 10 பேர் அந்த மாதிரி தான் வருவாங்க. இதுவே நல்ல கொஞ்சம் இதுவே ஷார்ட்ஸில் போட்டோம்னா ஒரு 20 பேர், 25 பேர் அந்த மாதிரி வருவாங்க. அதனால தான் நான் ஷார்ட்ஸில் வந்து நம்ம வந்து அதில் நம்ம நிறையா சப்ஸ்கிரைபரை பிடிச்சோன்னா ஃப்யூச்சரில் வீடியோ போட்டோம்னா நம்மளுக்கு அதில் நிறையா கொஞ்சம் தூக்கி விடும். அதனால தான் நான் வந்து இப்போ மெனக்கெட்டு அதில் நான் வீடியோ போடல. சரி, இன்றைக்கி அந்த பார்க்குக்கு போகிறோமேன்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி அந்த வீடியோ எடுக்கிறேன். நம்ம இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் நிற்கிறோம். உம்முல் கோயின் இண்டஸ்ட்ரியல் ஏரியா. இங்கே ஒரு சின்ன வேலை, அதை முடிச்சுட்டு நேராக நம்ம பார்க்கு தான் அடுத்தது. போக்கில் அப்படியே ஒரு டீ கடையில் டீயை வாங்கிட்டு அப்படியே கிளம்பிடுவோம். பாபா சாய் தானே அது?
பாபா சாய்.
அப்படியே வாங்க, உள்ளே போய் ஒரு டீ குடிச்சிட்டு வரோம். வரையடா
ஆ போ.
வீடியோவில் வரியா? சரி போ.
கம்பெனி டிக்கெட்லாம் இருக்குல்ல,
என்ன கூட்டம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கு கடை.
நம்ம கூட்டம் ஒன்றும் பிரச்சனை
ஆமாம், இங்கே ரொட்டி கடை சரியான வியாபாரம் அந்த கடை. இஞ்சி டீ கிடைக்குமா? ஸ்நாக்ஸ்லாம் இருக்கு. இஞ்சி டீ இல்லையா? சரி, சாதா செய்ய வாங்கிக்க.
ஃப்ரெஷ்ஷா?
Fresh fresh.
என்ன ரெண்டு பிரச்சனை?
வந்துடும்லா வந்துடும்லா.
கம்மி தானே உங்களுக்கு?
நம்ம ஊர் டீ வருஷத்துக்கு 24 ரூபா.
கட்டாச்சாய் சூப்பராக இருக்கு டீ, நல்லா இருக்கா? பாபா சாய் முடிஞ்சு நம்ம வந்து இப்போ கிளம்பி போயிட்டுருக்கோம். கிளைமேட்டு செம்ம சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக பாலைவனம். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஜீப்பு நிற்கிது பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது அந்த இடம். பாலைவனத்து மேலே போகிற வழியில் நம்ம வண்டியை வந்து பெட்ரோல் அடிச்சுட்டு போயிடுவோம். பெட்ரோலை போட்டு கிளம்பிடுவோம். நம்ம அந்த லொக்கேஷன் வந்தாச்சு. ஏற்ற மாதிரி நிறைய வண்டி கிடக்கு பாருங்கள். சன்செட் ஆகுது சூப்பராக. நம்மளுக்கு நேராக ஈத்த மாதிரியே தெரியுது. அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம். கூட்டம் அதிகமாக இருக்குது. வீக்கெண்டுங்கிறதுனால எல்லாம் ஏறிடுச்சு. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். நம்ம வந்து இறங்கியாச்சு. சரியான கூட்டம். இதான் மெயின் என்ட்ரன்ஸு. அப்படியே வாங்க உள்ளே போவோம். இது வந்து ட்ரெயின். ஒரு ரவுண்டு போயிட்டு வரோம். ஃப்ரீ தான் எல்லாமே. அப்படியே உள்ளே போவாங்க. சூப்பராக எல்இடி லைட்டு போட்டு செட் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து சின்ன பிள்ளைங்க விளையாடுறதுக்கு கேமு. நடுவில் ஒரு காஃபி ஷாப்பு. அழகான சின்ன ஒரு பழைய காலத்து கார் ஒன்று கிடக்கு.
இங்கே வந்து லேடிஸு கூட்டம் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஃபுல்லாக அரப்ஸு தான் அதிகமாக இருக்காங்க. வீடியோ எடுத்தால் பிடிக்காது, வீடியோ எடுக்கக்கூடாது. அதனால் கொஞ்சம் பார்த்து தான் எடுத்துக்கிட்டு போயிட்டுருக்கேன். இதுதான் என்ட்ரன்ஸு. இதுவே இவ்வளோ பெருசில் இருக்குது, இன்னும் உள்ளே வந்து அவ்வளோ பெருசில் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்படியே வாங்க, மிஸ் பண்ணாமல் பார்ப்போம். நிறைய கடையெல்லாம் இருக்குது. கிணறு மாதிரி கட் பண்ணி வச்சுருக்காங்க. இதோ இதெல்லாம் வந்து ஊது, அரபி ஊது. இதெல்லாம் ஊது. காஃபி ஷாப்பு எல்லாம் வந்து கடையில் தான் நிறையா இருக்குது. சமோசா இன்னும் ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கரம் கரம் கரமே கேமாத் ஆஃப்டர் கம்மிங் கேமா சார் கேமாத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீட்டில் போட்டோம்னா அந்த உருண்டை ஸ்வீட்டு. எல்லாம் டீ கடை, காவா கடை, ஸ்வீட்டு அதான் இருக்குது. பழைய காலத்தில் உள்ள டிவி அதெல்லாம் கொண்டு வந்து இங்கே செட் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் கேம். நம்ம ஊரில் உள்ள மாங்காய்லாம் இருக்குது. சரி, பொட்டேட்டோ சிப்ஸு. இங்கே வந்து ஐஸ்கிரீமு எல்லாமே இருக்குது. ஹரீஸு, பர்கரு எல்லாம் இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்க்கில் வந்து நார்மல் டேஸ்லாம் வந்தீங்கன்னா பார்பிக்யூலாம் செய்கிறதுக்கு இடம் இருக்குது. அடுப்புலாம் அவங்களே செட் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம வந்து கிரில் கம்பியை மட்டும் எடுத்துகிட்டு வந்து சூப்பராக நம்ம மசாலா போட்டு சுடுறது தான் நம்ம வேலை. அப்படியே நான் வந்து நம்ம பின் சைடு வந்தாச்சு. வந்தோடனே இங்கேயும் ஃபுட் ஸ்டாலு, அதே போல் பிள்ளைங்க விளாட்ற கேமும் இந்த பக்கமும் நிறையா வச்சுருக்காங்க.
இங்கேயே வந்து ஃபுல்லாக ஸ்டாலு தான். ஸ்டால்னால் ஃபுட்டு ஸ்டாலு, ட்ரக் பர்கர். இந்த கடை நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், இங்கேயும் இருக்குது. பஞ்சு மிட்டாய், இதெல்லாம் பர்ஃப்யூம் கடை. இங்கே வந்து டீ இருக்குது, காவா டீ, அரபிக் ஸ்வீட்டு. இங்கேயும் இந்த கடை இருக்குது. இங்கே உள்ள ஃபுட்டை பாருங்கள். அந்த பாக்ஸில் வந்து செப்பன் டிஷ்ஷு, மக்ரோனி, பாஸ்தா, அது மர்கூக்கா, ஹரிஸ் மாதிரி இருக்கும் அது, பாஸ்தா,
Gargano Malfuf.
ஹரிஸ். ஓகே, சுக்ரியா. அதுக்குள்ளே பொட்டி தான் சூப்பராக இருக்குது. இந்த பொட்டி உள்ள இருக்க ஒரு ஃபுட்டு. ஏ கம்மீரா, நம்ம டெய்லி அரபிக் கலை தான் சொல்லுவோம். How much one piece?
10 dirham.
10 dirham.
With chicken and
Okay okay. ये शोरबा
ये अभी नहीं है।
अभी नहीं। ஓகே ஓகே, ठीक है. இதெல்லாம் வந்து cookies. No no no, wait wait. Chocolate இது. இதுவும் எல்லாம் ஸ்வீட்டு. ஸ்வீட்டு. இது வந்து ரால் shrimp KFC sweet cheese, Thai sweet chilli sauce. Sauce. ஓகேலாம் ஃபுல்லாக கடை தான் அது. கம்மீர். ஓகே. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுட்டு தான். பக்கோடா, சமோசா, சமோசா, பக்கோடா, சமோசா, ஹரிஸு.
எங்கே பார்த்தாலும் ஒரே பாஸ்தா தான். ஸ்ப்ரிங் ரோலு சின்னது. இங்கே ஒரு சின்ன கெப்டீரியா இருக்குது. ஷவர்மாலாம் இருக்குது உள்ள. அவ்வளோதான் முடிஞ்சு. கடைசி கடை இது, சீ ஃபுட்டு. இந்த கடையில் வந்து டீ இருக்குது, ஒன்று சொல்லியிருக்கேன். சாதா சாய்னா
കടക്കല്ല.
லிப்டனா? ஓகே ஓகே, பிரச்சனை இல்லை.
കടക്ക്.
இந்த கடையில் தான் சொல்லியிருக்கோம், ரெடி ஆகிட்டுருக்கு. இதெல்லாம் சிப்ஸு, ஐஸு, ஒரு டீ வந்துருச்சு. பார்த்தாவே தெரியும் சுத்தமாக நல்லா இல்லை.
Normal water.
வெள்ளம் ஒன்று விடு. எத்தனை அது?
3 2 5.
இந்தா டீ வந்து 3 ரூபா, இது வந்து 2 ரூபா. ஃபால்கன் அதுவும் எடுத்துகிட்டு போகிறாங்க. இங்கே வந்து ஒரு அரபிக் ஷோ ஒன்று நடக்குது, அதையும் அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். அவங்க கல்ச்சர் டான்ஸ் இப்படி தான் இருக்கும். நம்ம உள்ளே வந்து பர்மிஷன் வாங்கியாச்சு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. சூப்பராக அவங்க வந்து பழைய காலத்தில் எப்படி இருந்துச்சு அது மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. பழைய காலத்தில் எப்படி அரப்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னு.
இது வந்து செஸ்ஸு. இப்போ நேஷ்னல் டே வரப்போகுது டிசம்பர் 2. அதனால தான் வந்து இவ்வளோ கேம்லாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் அரபி பிள்ளைங்க.
عبود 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 عبود.
இங்கே பக்கத்துலேயே ஸ்டேஜ் இருக்குது, அங்கே ப்ரோக்ராம்லாம் நடக்குது. இப்படி வாங்க நம்ம உள்ளே போய் அதையும் பார்ப்போம். எவ்வளோ பெரிய ஸ்டேஜ் இது.
ذولي ترى الصوب هذا موبايل، اذا حد موبايله مو موجود ترى هني. زين، فنكمل الحين بدون عفوا هبه وهزاع.
ஏதோ ப்ரோக்ராம் நடக்குது, பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.